அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி அழியக்கூடிய தேதி வந்து தற்போது ஆய்வாளர்கள் வந்து துல்லியமாக கணித்து வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயம் அப்படிங்கிறது தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பெருமளவில் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு ஹாட் டாபிக் அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களை நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமி எப்போது அழியும் அப்படிங்கிற கேள்விக்கு பலரும் விடை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. சிலர் ஆன்மீக வழியிலையும் சிலர் அறிவியல் பூர்வமாகவும் அதற்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். இதற்கிடையில ஜப்பான் ஆய்வாளர்கள் இது குறித்த ஒரு துல்லியமான கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து இப்ப நாம விரிவா பார்க்கலாம். அதாவது பொதுவா சொல்லணும்னா எந்த ஒரு விஷயம் தோன்றினாலும் அதற்கு அழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயமும் இதுல விதிவிலக்காக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். பூமியும் அப்படிதாங்க. பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய பூமியும் நிச்சயம் அழியும். அது எப்போது நடக்கும் அப்படிங்கிறதே பலருக்குமான கேள்வி. இந்த கேள்விக்கு விடையை கண்டுபிடிக்க ஆய்வாளர்கள் பல்வேறு வகைகள்ல வழிகள்ல முயன்றும் வந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில ஜப்பானை சேர்ந்த டோஹோ பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் ஒரு வழியாக அதற்கு விடைய கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவர்கள் நாசாவின் கிரக மாடலை பயன்படுத்தி ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் முறையை சோதித்திருக்காங்க. அதுல பூமியினுடைய ஆக்சிஜன் சுமார் ஒரு பில்லியன் ஆண்டுகள்ல காலியாகிவிடும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. அப்படி ஆக்சிஜன் அனைத்தும் காலியானா அதன் பிறகு உயிர் வாழ்வதே சாத்தியமற்றதாக மாறிடும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. பூமியில வரக்கூடிய காலங்கள்ல என்ன மாதிரியான பரிணாம வளர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறத கணித்து சுமார் நான்கு லட்சம் முறை வெவ்வேறு மாடல்களை ரன் செய்த பிறகு இந்த கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. சூரியன் வயதாக வயதாக அது வெப்பமாகவும் பிரகாசமாகவும் மாறும். இது பூமியினுடைய காலநிலையையும் பாதிக்கும். பூமியின் பெரும் பகுதி நீரால சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில அவை பெருமளவு ஆவியாகும். இதனால பூமியின் வெப்பநிலை உயர ஆரம்பிக்கும். கார்பன் சைக்கிள் பலவீனம் அடையும். இதனால தாவரங்கள் அதிகமா உயிரிழக்கும் அப்படிங்கிறதுனால ஆக்சிஜன் உற்பத்தியும் குறைய ஆரம்பிக்கும். இதனால மீத்தேன் அதிகரிக்கவும் செய்யலாம். பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வளிமண்டல மீத்தேன் அதிக அளவுல இருந்ததே அதே நிலை மீண்டும் ஏற்பட செய்யும். கிரேட் ஆக்சிஜனேற்ற நிகழ்வு முந்தைய பூமியை போன்ற ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இது குறித்த ஆய்வு பூமியின் வளிமண்டலத்தின் எதிர்காலம் என்ற தலைப்புல நேச்சர் ஜியோசன்ஸ் ஆய்விதழில் வெளியிடப்பட்டிருக்கு. அதுல தான் அதுல தான் பூமியில வந்து மனிதர்கள் வாழ தேவையான அளவுக்கு ஆக்சிஜன் ஒரு பில்லியன் ஆண்டுகள் மட்டுமே இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக ஜப்பானின் டோக்கியோவில் இருக்கக்கூடிய டோஹோ பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியர் கசுமி ஒசாக்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சூரியன் மற்றும் கார்பனேட் சிலிகேட் சுழற்சி அப்படிங்கிறது இருக்கு. இதை அப்படிங்கிறத வந்து வச்சு பல ஆண்டுகளாக பூமியினுடைய எதிர்காலம் குறித்து விவாதித்து வந்துட்டுருக்கோம். அதில் நாம் முக்கியமாக கவனிப்பது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய சிஓ டூ அளவு தொடர்ந்து குறைவது தான். பூமி தொடர்ச்சியாக வெப்பமயமாவதும் ஆகும். அதே மாதிரி அதிக வெப்பம் காரணமாக ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்படலாம். அதே போல் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அளவு குறைவு குறைய ஆரம்பிக்கும். இதனால் பூமியினுடைய பயோஸ்பியர் இரண்டு பில்லியன் ஆண்டுகளில் முடிவுக்கு வரும் அப்படின்னு பொதுவாக கருதப்படுது. மேலும் வரும் காலங்களில் பூமியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவுகளும் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பூமியில ஆக்சிஜன் அளவுக்கு குறையும் போது உயிர்கள் வாழ முடியும் அப்படின்ற போதும் போதும் அப்படின்ற தற்போதைய நிலையில இருந்து மிகவும் மாறுபட்டதாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்றாங்க. அதே நேரம் அதிக வெப்பம் மற்றும் சிஓ டூ பற்றாக்குறை காரணமா பூமி இரண்டு பில்லியன் ஆண்டுகள்ல அழியும் அப்படின்னு முதல்ல சொல்லப்பட்ட நிலையில இந்த ஆய்வுல பூமியினுடைய அழிவு ஒரு பில்லியன் ஆண்டுகள்ல நிகழக்கூடும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, சூரியன் வயதாகும் போது அது அதீத வெப்பமானதாக மாறும். இதனால் ஆக்சிஜன் குறையும். இதனால பூமி ஒரு பில்லியன் ஆண்டுகள்ல அழிய தொடங்கும் அப்படின்னும் கணிச்சு சொல்லியிருக்காங்க ஆய்வாளர்கள். அது மட்டும் இல்லாம ஜப்பானை சேர்ந்த டோஹோ பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் நாசாவின் கிரக மாடலை பயன்படுத்தி ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் முறையை சோதித்தும் பார்த்து பார்த்து இந்த விஷயத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்களாம். அதாவது பூமியினுடைய ஆக்சிஜன் சுமார் ஒரு பில்லியன் ஆண்டுகள்ல காலியாகிவிடும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அவ்வாறு ஆக்சிஜன் அனைத்துமே காலியானா அதன் பிறகு உயிர் வாழ்வது அப்படிங்கிறது நடக்காத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இது தொடர்பா வந்து ஜப்பானினுடைய டோக்கியோவில் பலவிதமான ஆய்வுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது குறித்து ஒரு உதவி பேராசிரியர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, சூரியன் மற்றும் கார்பனேட் சிலிகேட் சுழற்சி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத வச்சு பல ஆண்டுகளாக பூமியினுடைய எதிர்காலம் குறித்து விவாதித்து வந்துட்டு இருக்கும் போது அதில் நாங்கள் முக்கியமாக கவனிச்சது அப்படின்னா வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய சிஓ டூ அளவு தொடர்ந்து குறையிறது தான். பூமி தொடர்ச்சியாக வெப்பமயமாகிறதும் அப்படின்னு சொல்லலாம். அதிக வெப்பம் காரணமாக ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்படும். அதே மாதிரி வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அளவு குறையும். இதனால் பூமியினுடைய பயோஸ்பியர் இரண்டு பில்லியன் ஆண்டுகளில் முடிவுக்கு வரும் அப்படின்னு பொதுவாக சொல்லப்பட்டுச்சு. மேலும் வரும் காலங்களில் பூமியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவுகளும் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பூமியில ஆக்சிஜன் அளவு குறையும் போது உயிர்கள் வாழ முடியும் என்ற போதும் அதுல தற்போதைய நிலையில இருந்து மிகவும் மாறுபட்டதா இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி பூமி ஒரு பில்லியன் ஆண்டுகள்ல அழிய தொடங்கும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு ஆய்வாளர்கள் வந்து தங்களுடைய கணிப்புகளை கணித்து சொல்லியிருக்காங்க. தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து பெருமளவுல வந்து பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு ஹாட் டாப்பிக்காக வந்து மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பூமியினுடைய நிலைப்பாடுகளில் தோன்றக்கூடிய இத்தகைய நிகழ்வுகள் அப்படிங்கிறது வந்து பெருமளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் தற்போது அது நிகழ வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு அது நடக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லப்பட்டு வரக்கூடிய நிலையில இது தற்போது பார்த்தோம் அப்படின்னா பெருமளவில் கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பூமியில பார்த்தோம் அப்படின்னா அடுக்கடுக்கான பேரழிவுகள் நடந்து கொண்டு தாங்க இருக்கு. ஒரு பக்கம் இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது மனிதர்களால் ஏற்படக்கூடிய அழிவுகள் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாகவே பூமி இன்னும் அவர்கள் கணிப்புக்கு ஏற்றவாறே அழிய தொடங்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். ஏன்னா தற்போது பார்த்தீங்க அப்படின்னா வெயிலினுடைய தாக்கம், பூமியினுடைய சூரிய ஒளியினுடைய தாக்கம் வருங்காலத்தில் வ ஒவ்வொரு வருடமும் பார்க்கும் பொழுது அதிகரித்த வண்ணம் தான் இருக்குது. அதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு நிகழ்வுகள், காட்டுத்தீ போன்ற இயற்கை பேரழிவுகளும் ஏற்படுது, சுனாமி போன்ற இயற்கை பேரழிவுகளும் ஏற்பட்டு ஒரு புறம் வந்து பூமியினுடைய ஒரு சில பகுதிகளை வந்து அது அழிவ அழித்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில வந்து முழுவதுமாக பூமி அழியும் அப்படின்னா அது ஒன்றும் ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க சாத்தியம் இருக்கிறது அப்படின்னும் சொல்லப்பட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் பூமியில பார்க்கும்போது பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா மாறி மாதிரி மாறி மாறியான தோற்றங்கள் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கிறது. காலநிலை வந்து பருவநிலை மாற்றங்கள் வந்து அடுக்கடுக்காக ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தற்போது பார்க்கும் பொழுது பூமியில நம்ம எதிர்பார்த்ததை விடவும் அதிக அளவில் வந்து காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறது வந்து அதிகரித்த வண்ணம் தான் இருக்கிறதே தவிர அது வந்து மாற்றத்திற்கு நிகராக சகஜமான ஒரு நிலையில இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பருவநிலை, ஏன்னா சூரியனுடைய தாக்கம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அது மாறிக்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில இப்படியான காலநிலையும் பருவநிலையிலையும் மாற்றம் ஏற்படுது. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பே பூமியினுடைய அழிவு அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டு விட்ட ஒரு விஷயம். ஆனால் அது எப்போது அப்படிங்கிறது தான் இன்னும் கண்டறியப்படாத ஒரு விஷயமா இருந்த நிலையில தற்போது அதற்கான விடையும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளும் பூமியை பூமியினுடைய முடிவு பற்றி அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாலிவுட் படங்கள் டிசைன் டிசைனாக பூமியை அழித்திருக்க, ஆனால் உண்மையில் பூமியினுடைய அழிவு எப்படி இருக்கும் என்பது இன்று வரை அறியாத ஒரு மர்மமாகவே இருக்கு. விஞ்ஞானம் மட்டும் இல்லாமல் அனைத்து மதங்களும் ஒரு பேரழிவு பூமியில இருக்கு, அனைத்து உயிர்களுக்கும் முடிவை கொண்டு வரும் ஒரு இறுதி நாளை பற்றிய அதனுடைய சொந்த விளக்கத்தையும் கொண்டிருக்காங்க. மேலும் விஞ்ஞானிகள் பல நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பூமியின் அழிவு நிராகரிக்கும் அதே வேளையில பல்வேறு அறிவியல் ஆராய்ச்சிகள் எதிர்காலத்துல நமது கிரகத்திற்கு வரப்போகிற பேரழிவின் விதியையும் கணிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சமீபத்திய ஆராய்ச்சியில கூட இங்கிலாந்தின் பிராஸ்டல் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் ஒரு சக்தி வாய்ந்த சூப்பர் கம்ப்யூட்டர்ல ஒரு உருவகப்படுத்தப்படுதலை பயன்படுத்தி சுமார் இருநூற்று ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு பூமி ஒரு நெருப்பு பந்தாக மாற்றப்பட்டு மனிதர்கள் உள்பட எந்த பெரிய விலங்கு இனங்களும் வாழ தகுதியற்றதாக மாறும் அப்படின்னு கணித்திருக்காங்க.